வேணாட்டி விடுங்க, நான் பாத்துக்கிறேன். அதுக்கு என்ன சும்மா பல் போடாத கண்ணு.
அது முறையில் முற்றும் கவுத்துட்டு
ஐநூறு காசுலாம் பார்க்க மாட்டேன். முப்பத்தி ரெண்டு ரூபா கொடுக்கணும். பிடிச்சி போனேன். ஐநூறு காசுக்கு
உன்னைத்தான் பார்க்கறேன்.
மாடு கொட்டாடு மாடு கொடுக்கணும். நாங்க வந்து கசகசன வாசுறவியல வளர்த்துற கொண்டு வரவிய.
அது
பணமே
போங்க போங்க.
கண்ணு கட்டாதுங்க. மோட்டர் பெட்டி போட்டு.
விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை, பெருந்துறைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய seenapuram மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கும். இந்த seenapuram மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம்.
நண்பர்களே, இந்த வாரம் பாருங்கள், seenapuram மாட்டுச்சந்தையில் கூட்டம் நல்ல கூட்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், கூட்டம் வந்து அலைமோதிட்டு இருக்குது. கிடாரிகள் வாங்கிறதுக்கு தாங்க நிறையா கூட்டம் வந்திருக்கு. ஏன்னா எல்லா பக்கமும் மழை பெஞ்சு புல் நல்லா வளர்ந்துருக்கறனால கூட்டம் நிறைய கூட்டங்க. இங்கே பாருங்கள், பொடி கிடேரிகள் வாங்கிறதுக்கு அதிக கூட்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், சின்ன சின்ன கிடேரிகள் நிறைய கிடேரிகள் வந்திருக்கு. கன்றுக்குட்டிகள் வந்திருக்கு. கன்றுக்குட்டிகள்லாம் பாருங்கள், சின்ன சின்ன கன்றுக்குட்டிகள் நிறைய வந்திருக்குங்க. அது வாங்கிறதுக்கு நிறைய கூட்டம் வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே பாருங்கள், பொடிக்கன்று குட்டிகள் நிறைய இந்த வாரம் விற்பனை ஆகிட்டுருக்குங்க. இந்த வாரம் சந்தையே பாருங்கள், எவ்வளோ ஒரு ஜோராக கூட்டம், பயங்கர கூட்டமாக இருக்குங்க இந்த வாரம். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எட்டரை மணி தாங்க ஆகுது. எட்டரை மணிக்கு பாருங்கள் எவ்வளோ கூட்டம் ஆயிடுச்சு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கைக்கறவையும் உடனேக்கு உடனே வந்துருச்சுங்க. ஒரு எட்டரைக்கெலாம் கைக்கறவையும் வந்துருச்சு. பாருங்கள், ந- நல்ல க்ரௌடாக இருக்குது இந்த வாரம். கூட்டம் நல்ல கூட்டங்க. பொடிக்கண்ணுங்க இந்த வாரம் நல்ல விற்பனை ஆகிட்டே இருக்குங்க.
ரூபாய்க்கு ரெண்டு, ரூபாய்க்கு ரெண்டு,
ஏ ரூபாய்க்கு ரெண்டா?
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ ஆஃபரா? இது என்ன ஜோடி, என்ன விலை?
ரெண்டு நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுவேண்ணா. இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு.
ரெண்டு நாற்பத்தஞ்சு ரூபா. இது ரெண்டும்?
அது ரெண்டு மூ முப்பது ரூபா சொல்லுது.
இது ரெண்டும் முப்பது ரூபா ஜோடி.
ஆமாங்க.
Okay okay.
அதெல்லாம் வராதுண்ணே. அதெல்லாம் வண்டியில் வந்ததுண்ணா, வண்டியில் கவர் போட்டு வர்றது.
அண்ணா, இந்த க கிடேரி என்ன விலைக்கு வாங்குனீங்கண்ணா? இருபத்தி ஆறு ரூபாய்ங்களா? சரி சரி. என்ன விலைண்ணா சொன்னாங்க? முப்பது ரூபா சொன்னாங்க. இருபத்தாறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா? கண்ணு நல்லாயிருக்கு, பரவாயில்லைங்க. இன்னும் பல்லு போடல என்னங்கண்ணா? சரிங்கண்ணா சரிங்க சரிங்கண்ணா ஓகேண்ணா. எவ்வளோக்குண்ணா வாங்குனீங்க?
பன்னெண்டுங்க.
பன்னெண்டாயிரம். ஓகே.
இது பாருங்கள், பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பதினஞ்சு பதினெட்டு அந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. இது பாருங்கள். அண்ணா, இந்த ஒரு கன்று மட்டும் வாங்கியிருக்கீங்களா ரெண்டா? எவ்வளோங்கண்ணா ரெண்டும் சேர்த்து? ரெண்டு சேர்த்து நாற்பத்தஞ்சு ரூபா. ஓகே நண்பர்களே, இங்கே பாருங்கள், ரெண்டு சேர்த்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இன்னும் வந்து பல்லு போடலைங்க. இருபத்தி ரெண்டாயிரரூவாங்க. நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா வாங்கி கட்டியிருக்காங்க. அண்ணா, இது என்ன விலைக்கு வாங்கினீங்க? முப்பத்தி அஞ்சா? பல்லு இன்னும் போடல. ஓ, இது என்ன ஜெர்சியா ஹெச்எஃப்பா? ஹெச்எஃப். அதாவது ஜெர்சியில் ஹெச்எஃப் மிக்ஸு. ஆ, கலந்துருக்கு. ஓ, சிங்கிள் இல்லை. ஆ, சரிண்ணா, ஓகே. நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப வந்து அலமோதுதுங்க. க கன்றுக்குட்டி கிடேரிகள் வாங்குறதுக்கு. நீங்கள் பார்க்குறது எல்லாமே கன்றுக்குட்டிகள் கிடேரிகள் எதுவும் தெரிய மாட்டேங்குது. எல்லாமே மனித தலைகளாக தான் தெரியுது. அவ்வளோ கூட்டம் வந்திருக்கு இந்த வாரம். சந்தையே பார்த்தீங்கன்னா ஒரு திருவிழா மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள், நல்ல கூட்டங்க. இது பாருங்கள், முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அண்ணா, சினையாக இருக்கா? இது வந்து சினையாக இருக்குங்க. மூணு மாதம் சினையாக இருக்காமா. பல்லு வந்து ரெண்டு பல்லுங்க. முப்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. எவ்வளோக்குண்ணா எடுத்தீங்க வா கிடேரி? ஆ, இருபத்தி அஞ்சா? இது பாருங்கள், இருபத்தஞ்சாயிரரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. நண்பர்களே, கைக்கறவை பாருங்கள், நிறைய கைக்கறவை வந்திருக்குங்க இந்த வாரம். இது பாருங்கள், கண்ணு மாடு. கண்ணு மாடு வந்து நாற்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. கண்ணு வந்து காலக்கண்ணாக இருக்குங்க.
பாருங்க எவ்வளோ கூட்டம் பாருங்க. கைக்கறவை வாங்கிறதுக்கு, கிடாரிகள் வாங்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ரௌடு இந்த வாரம். இந்த கூட்டம் மாடுகளும் அந்த அளவுக்கு வந்திருக்குங்க இந்த வாரம். ஆனால் இது என்ன கைக்கறவையாண்ணா?
இல்லைண்ணா கண்ணு மாடுங்கண்ணா.
என்ன விலை?
அண்ணா முப்பத்தஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க.
கண்ணு என்ன கண்ணுங்க?
கிடாரி பாருங்க.
கிடாரி கண்ணா? ஆ. பால் என்னென்ன வருது? மும்மூணு வருதுங்களாம்மா. அண்ணா இது என்ன கை கறவையா? என்ன விலை?
இருபத்தெட்டு.
இருபத்தெட்டு ரூபாயா? இந்த வாரம் கண்ணு மாடுகளும் அதிகமாக வந்திருக்குங்க. அதே மாதிரி கைக்கறவைகள் இங்கே பாருங்கள், நிறைய கைக்கறவைகள் வந்திருக்கு. எல்லாம் ஜெர்சி, ஹெச்எஃப் அந்த மாதிரி வந்திருக்குங்க. சின்ன சின்ன விலையிலையும் வந்திருக்கு, பெரிய விலையிலையும் வந்திருக்கு. ஏன்னா இந்த கைக்கறவை மாடு ரெண்டு என்ன விலை?
ரெண்டு அறுபது ரூபா சொன்னேன்.
ஆ, ரெண்டு ஜோடியாக அறுபது ரூபா.
ஆமாம்.
இது பால் என்னென்ன வருதுண்ணா?
அது அஞ்சு லிட்ரு வரும், இது மூணு லிட்ரு வரும்.
நேரம் நேரமாக ஒரு நாளைக்கா?
ஆமாம். ஒரு நே ஒரு நேரம் ஒரு நேரம்.
ஒரு நேரம்.
ஆமாம்.
சரிண்ணா. இங்கே பாருங்கள் கை கறவை மாடு. வணக்கம் அண்ணா, என்ன விலை இந்த மாடு? என்ன விலை சொல்கிறீங்க?
அண்ணா விலை நாற்பத்தையாயிரம் சொல்லுதுங்கண்ணா.
நாற்பத்தஞ்சாயிரமா?
ஆமாம், ரெண்டு நேரம் ஒரு பன்னெண்டு லிட்டரு வருங்கண்ணா.
பால் என்ன வருங்கண்ணா? பன்னெண்டு லிட்டர் வரும். இங்கே பாருங்கள், ரெண்டு நேரம் சேர்த்து பதினெட்டு பன்னெண்டு லிட்டர் வரும்னு சொல்கிறாரு. அண்ணா என்ன விலைக்கு வாங்குனீங்க? நாற்பத்தி ஒன்றா? செக்கப்பில் இருக்கா? செக்கப்பில் இருக்கானே? ஓ, மாடு நல்ல மாடு, நல்லா பிஸ்கட் கலரு. என்ன பால் என்ன வரும்னு சொல்லியிருக்காங்க? ஒரு நேரத்துக்கு நாளா? பரவாயில்ல, மாடு நல்ல மாடு.
பேட்டி எடுக்கிறீங்களா?
ஆ, நாற்பத்தி ஒன்றா?
நாற்பத்தி
பல்லு
ஆறு.
பரவாயில்ல பரவாயில்ல, அருமையான மாடு. இது என்ன விற்பனைக்கா?
இல்லை, வளர்ப்புக்கு வளர்ப்பு
நீங்கள் வளர்ப்புக்கு தானா? எந்த ஊர் போகுதுங்க?
முடக்குறிச்சி.
சூப்பர் மாடாக பிடிச்சிட்டிங்க. ஆ,
பணம் என்ன அரைக்கட்டல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பணம் அரைக்கட்டு. ஆ, மாடு அருமை.
மாடு நல்ல மாடா? நீங்கள் தான்
இது பாருங்கள், முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கைக்கறவை என்ன முப்பத்தி முப்பது ரூபாயா? முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. சின்ன மாடு தாங்க, அளவான மாடு, முப்பது ரூபா. ஐயா, இந்த மாடு என்ன விலைக்கு வாங்கினீங்க?
டிவியில் வரும் நாளைக்கு.
ஆ, என்ன விலை? பல்லு பல்லு கடையா? ஆறு பல்லா? இது பாருங்க, கண்ணு கெடேரி கண்ணு.
கண்ணு கிடையாது சாமி.
கண்ணு கெடேரி கண்ணு என்ன விலைக்கு நான் வாங்கினீங்க?
சாமி, நான் ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னார், நாற்பத்தி எட்டாயிரத்துக்கு வாங்கிக்கிறேன்.
ஆ, சரி சரி சரி. பா பால் என்ன வருங்க?
கண்ணு போட்ட கண்ணு. பால் ஒரு ஐம்பது லிட்டர் வருங்க சாமி.
ஆறு லிட்ரு வரும்.
ஆமாம்.
சரிங்கண்ணா, சரிங்க, சரிண்ணா, ஓகே. நண்பர்களே, இங்கே பாருங்கள், அந்த ஐயா கெடேரி வாங்கியிருக்காரு. கெடேரி நல்லா டாப் குவாலிட்டியில் சூப்பராக இருக்குது. கொம்பு தலையில் அருமையான கெடேரி. ஐயா, அந்த கெடேரி என்ன விலைக்கு வாங்கினீங்க? என்ன விலைக்கு வாங்கினீங்க?
எதுங்க?
என்ன விலைக்கு வாங்க?
ஐம்பத்தேழாயிரம் போடுங்க.
ஐம்பத்தி ஏழா? ஐம்பத்தி ஏழாயிரம். பல்லு
பல்லு போடல, ஒன்றரை வருஷம் கண்ணு.
பல்லு இன்னும் போடல. ஓ, பல்லு இன்னும் போடல. ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்குங்க.
ஏனுங்க?
சூப்பரான பிரீடு குவாலிட்டி. வாங்கினீங்க? விலைக்குண்ணா வாங்கினீங்க?
அண்ணா இருபத்தேழு ரூபாண்ணா.
இருபத்தி ஏழு ரூபாயா? சரி, ஓகே. பாருங்க, முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ரெண்டு பல்லு போட்டிருக்குங்க. முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நண்பர்களே, உங்களுக்கும் கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம மாடுகளை வாங்கி கொடுக்கலாங்க. நம்ம நிறைய நண்பர்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அவங்க வீடியோ பதிவு பண்ண வேண்டாங்கிறதுனால நம்ம பண்ண முடியறது இல்லைங்க. கருங்கல்பாளையத்தில், காரியமங்கலத்தில், சீனாபுரத்தில் நம்ம வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம். உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம நம்பிக்கையான முறையில் வாங்கி கொடுக்கலாங்க.
நண்பர்களே, இந்த வாரம் பார்த்திங்கன்னா பெருங்கிடாரிகள் அவ்வளோவுக்கு விற்பனை ஆகலை. சிறுஞ்சிறு பொடி கிடாரிகள் தான், பொடி கன்றுக்குட்டிகள் தான் விற்பனை ஆணுச்சு. கைக்கறவை மாடுகளும் அவ்வளோ ஒன்றும் இந்த வாரம் விற்பனை ஆகலைங்க. கூட்டம் தான் ரொம்ப அதிகம், அந்த அளவுக்கு விற்பனை ஆகலை. அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.